Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். எல்லாருமே இன்னைக்கு தீப திருநாளோட எப்படி கொண்டாடுறதுன்னு பார்த்துட்டு இருப்பீங்க. எல்லாருக்குமே தீப திருநாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான ஒரு டாப்பிக்கு. பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்காக என்ன விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறது தான். அவங்கவுங்களுக்கு ஆசைகள் இருக்கலாம். நம்ம பிள்ளைகள் இப்படி படிக்கணும், அப்படி படிக்கணும். சுமாராக படிக்கிற பிள்ளைகள் கூட நீங்கள் இந்த விரதத்தை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லா படிப்பாங்க, நல்ல வேலைக்கு போவாங்க, நல்ல இடத்துல திருமணம் நடக்கும், அவங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். நீங்கள் எப்படி உங்கள் பிள்ளைகள் வாழணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வழியில் அவங்க போகிறதுக்குரிய அருமையான விரதம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. இது மகா பெரியவா சொன்னது கிடையாது, இது நம் முன்னோர்கள் சொன்னது. நம்ம மறந்துட்ட விஷயம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மறந்துட்ட விஷயங்களை தான் திரும்பி எடுத்துகிட்டு வரேன். இந்த விரதம் அப்படிங்கிறது என்னைக்கு இருக்கணும் அப்படின்னா, மாதத்தில் ஒரு நாள் திருவோண நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்த்துட்டு அந்த நாளில் நம்ம விரதம் இருக்கணும். எப்படி விரதம் இருக்கணும்? உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சாப்பிடாம இருக்க முடிஞ்சால் நீங்கள் பழம் இல்லை பால் அந்த மாதிரி தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் விரதம் இருந்துக்குங்க. இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் உப்பு இல்லாமல் பத்திய சாப்பாடு சாப்பிட்டு நீங்கள் விரதம் இருந்துக்குங்க. அதுக்காக சாதம் எல்லாம் செஞ்சு வச்சு சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் எப்படி சொல்கிறது, உப்புமா மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டுக்குவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு நீங்கள் வந்து விரதத்தை எடுத்துக்கலாம். சாயந்தரம் பெருமாளுக்கு நீங்கள் வெண்பொங்கல் நல்ல ஒரு நெய்யெல்லாம் ஊற்றி பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி வெண்பொங்கல் செய்து வைத்து படைச்சிட்டு அதை எல்லாருமே சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, முழுவதுமே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெண்பொங்கல் சும்மா ஒரு ரெண்டு வாரம் சாப்பிட்டுட்டு நைட்டு பால் பழம் மட்டும் சாப்பிட்டு படுத்துக்குவாங்க. உங்கள் ஆரோக்கியம் எப்படியோ அந்த மாதிரி நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க. உங்கள் பிள்ளைகள் எப்படி ஆகணும், என்னவாகணும் அப்படிங்கிறத காலையிலேயே பெருமாள் கிட்ட சங்கல்பமாக வச்சுருங்க. என் பிள்ளை நல்லா படிக்கணும், என் பிள்ளைக்கு இந்த இடத்துல வேலை கிடைக்கணும், என் பிள்ளைக்கு இந்த மாதிரி திருமணம் நடக்கணும், என்ன உங்களுக்கு தேவையோ அதை காலையிலே நீங்கள் சங்கல்பமாக எடுத்துகிட்டு இந்த விரதத்தை ஆரம்பிச்சுக்குங்க. நீங்கள் படைக்கிறீங்க அப்படின்னா படைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியும் திரும்ப நீங்கள் சங்கல்பத்தை பெருமாள் கிட்ட வைங்க. பெருமாள் காது கொடுத்து கேட்பார் திருவோண விரதம் அன்னைக்கு. திருவோண நட்சத்திரம் இருக்கிற அன்னைக்கு நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு எல்லா விதமான நல்லதுகளுமே நடக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி ரெண்டாம் தேதி திருவோண நட்சத்திரம் வருது. நீங்கள் அன்னைக்கு ஆரம்பிக்கலாம். இந்த விரதம் வந்து ரெண்டு நாளில் செய்வாங்க. என்னென்னா புரட்டாசி மாதத்தில் ஒன்று ஆரம்பிப்பாங்க, இல்லைன்னா மார்கழி மாதத்தில் ஆரம்பிப்பாங்க. இப்போ நீங்கள் மார்கழி மாதத்தில் இந்த விரதத்தை ஆரம்பித்து உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் விரதம் இருக்கலாம். ஒரு வருஷம் இருந்து பாருங்கள், உங்கள் பிள்ளைகள்கிட்ட நல்ல முன்னேற்றம், நல்ல மாற்றங்கள் தெரியுது அப்படின்னா நீங்கள் அப்படியே தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஒவ்வொரு மாதம் என்னைக்கு திருவோண விரதம் வர திருவோண நட்சத்திரம் வருதுங்கிறத குறித்து வச்சுக்கோங்க. அந்த நாளில் நீங்கள் விரதம் இருங்க. உங்கள் உங்களுடைய பிள்ளைகளுடைய முன்னேற்றத்திற்காக ஒரே ஒரு நாள்.
அதுலேயும் நம்ம கொடுத்துட்டோம். உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் வந்து பத்திய சாப்பாடாக எடுத்துகிட்டு கூட நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் விரதம் இருக்கலாம் அப்படின்னு. கொஞ்சம் எளிமையான விரதம் தான். நம்ம சேனலில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டுக்கும் எங்களுடைய நன்றிகள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா அந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.